எல்லை கட்டுப்பாட்டு அருகே போர் விமானத்தை இறக்கி India கொடுத்துள்ள அதிர்ச்சியால் அதிர்ந்துள்ள China தங்கள் நாட்டு ராணுவ வீரர்களை India விற்குள் மீண்டும் ஊடுருவ செய்துள்ளது. நீண்ட காலமாக China வால் சொந்தம் கொண்டாடப்பட்டு வரும் அருணாச்சல பிரதேசத்தில் 20 கிலோமீட்டர் அளவிற்கு சீன ராணுவத்தினர் ஊடுருவியுள்ளனர். India பல்வேறு விதங்களில் சீண்டி பார்த்து வரும் China விற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக India நேற்று அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டது. சீன ராணுவத்தினர் காஷ்மீரில் அடிக்கடி ஊடுருவும் லடாக் பகுதியில் எல்லை கட்டுப்பாடு கோடு அருகே இந்திய போர் விமானமான ஹெர்குலிஸ் நேற்று தரையிறக்கப்பட்டது. இதனால் அதிர்ந்து போயுள்ள China அதனை பிரதிபலித்துள்ளது. நீண்ட காலமாக சொந்தம் கொண்டாடி வரும் அருணாச்சல பிரதேசத்தின் சகலகாம் பகுதியில் சீன ராணுவத்தினர் 20 கிலோமீட்டர் அளவிற்கு ஊடுருவியது தற்போது தெரிய வந்துள்ளது. அப்போது இந்திய ராணுவத்தினர் அவர்களை தடுத்து நிறுத்த முயன்றதால் இரு தரப்பினருக்கும் இடையே பயங்கர மோதல் ஏற்படும் சூழல் உருவானதாக தகவல்கள் கூறுகின்றன.